அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். நமக்குள்ள சில கேள்விகள் உண்டு. அடிக்கடி திருப்பலிக்கு போகணுமா? ஏன்னா பெரும்பாலும் கோயில்களில் தினமும் திருப்பலி நடக்கும். தினமும் திருப்பலிக்கு போகணுமா? ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போனால் போதுமா? இல்லை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போனால் போதுமா? சிலர் பாருங்கள், திருவிழாவுக்கு மட்டும் கோயிலுக்கு போவாங்க, கிறிஸ்துமஸுக்கு மட்டும் போவாங்க, ஈஸ்டருக்கு மட்டும் போவாங்க. அப்போ எவ்வளவு அடிக்கடி திருப்பலி நாம் கலந்து கொள்ள வேண்டும்? பார்ப்போம். இப்போது ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்றளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களையும் பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் நடந்த மிகப்பெரிய மிக உன்னதமான நிகழ்வு என்றால் அது கல்வாரி பலிதான். உலகத்தில் இருக்கிற பலிகளெல்லாம் மிகச்சிறந்த பலி, மிக புனிதமான உன்னதமான பலி என்றால் அது கல்வாரி திருப்பலி தான். உலகத்தில் இருக்கிற எல்லா இறை வேண்டல்கள், மன்றாட்டுக்கள் எல்லாவற்றிலும் புகழ்ச்சி, நன்றி எல்லாவற்றிலும் மிக உயர்ந்ததும் சிறந்ததும் உன்னதமான திருப்பலி தான். இன்றைக்கு நம்முடைய திருச்சபையிலும் நம்முடைய தலைமுறையினருக்கும் இந்த திருப்பலியின் மாட்சியை, முக்கியத்துவத்தை, உன்னதத்தை நாம் கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நம்ம மறைக்கல்வியில் படிக்கிறோம். நமக்கு மூன்று திருச்சபைகள் உண்டு. முதலாவது பயணம் செய்யும் திருச்சபை, பில்கிரிம் சர்ச். இரண்டாவது துன்புறும் திருச்சபை, சஃபரிங் சர்ச். மூன்றாவது மகிமையின் திருச்சபை, த குளோரியஸ் சர்ச். முதலாவது பயணம் செய்யும் திருச்சபை நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், திருப்பலிக்கு போகிறோம். இரண்டாவது துன்புறும் திருச்சபை, உத்திரிக்க நிலையில் இருக்கிற ஆன்மாக்கள். இந்த உத்திரிக்க நிலை ஆன்மாக்களும் திருப்பலிக்கு வருகின்றன. புனித பியோவுக்கு ஆண்டவர் இந்த அருளை கொடுத்தார். உத்திரிக்க நிலை ஆன்மாக்கள் திருப்பலிக்கு வந்து கலந்து கொள்வதை புனித பியோ பார்த்திருக்கிறார். திருப்பலியில கலந்து அந்த ஆன்மாக்கள் விடுதலையாகி அவர்கள் விண்ணகம் சென்றதை அவர் தன்னுடைய அனுபவமாக எழுதி வைத்திருக்கிறார். மூன்றாவது மகிமையின் திருச்சபை. புனித சியன்னா கத்திரினம்மாளுக்கு ஆண்டவர் அந்த அருளை கொடுத்தார். திருப்பலியிலே வான தூதர்கள் புனிதர்களெல்லாம் கலந்து கொள்வதை அவர் பார்த்திருக்கிறார்.
வானதூதர்கள் திருப்பலியிலே முழந்தாள் படியிட்டு முகங்களை மூடி ஆராதித்து இருப்பதை அவர் பார்த்திருக்கிறார். அப்போ இந்த மூன்று திருச்சபையை ஒன்று சேர்ப்பது என்னது? திருப்பலி. இப்போ நீங்கள் இறந்து போனவங்களுக்காக திருப்பலி வைக்கிறீங்க, அப்பாவுக்காக திருப்பலி வைக்கிறீங்க, நீங்கள் அப்பா கல்லறையில் போய் ஜெபிக்கிறீங்க. ஆனால் அப்பா கல்லறையில் போய் நீங்கள் ஜெபிக்கும் போது அவரோட நெருக்கமாக இருக்கிறத விட அவருக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அப்போ உங்கள் அப்பாவோட ஆன்மா அந்த திருப்பலிக்கு வருது, அவரோட நீங்கள் நெருக்கமாக இருக்க முடியும். சிலர் சொல்லியிருக்கிறாங்களா, என் கணவனுக்காக நான் திருப்பலி ஒப்பு கொடுத்தேன், ஆலயத்தில் உட்கார்ந்துருக்கும் போது என் கணவன் பக்கத்திலே உட்கார்ந்தது போல இருந்தது. அதே போல தான் புனிதர்களும் வானதூதர்களும். அப்போ இந்த மூன்று திருச்சபையும் திருப்பலியில் ஒன்று சேர்க்கப்படுகிறது, பங்கேற்கிறது என்றால், ஏன்னா யோவான் பதினைந்தில் இயேசு சொன்னார், நான் செடி, நீங்கள் அத்தனை பேர் கொடிகள். நீ பிறந்தாலும் பிறக்காட்டாலும், நீ பிறந்து இறந்தாலும் நாம் இயேசுவோடு இணைந்திருக்கோம். எந்த நிலையில் ஒருவர் ஒருவர் சார்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து, உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள் நம்மை எதிர்பார்த்து நம்மை சார்ந்து அவர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய ஜெபம், தவம், தான முயற்சிகளுக்காக. நாம் யாரை சார்ந்திருக்கோம்? நாம் மகிமையின் திருச்சபை, புனிதர்கள், வானதூதர்களை சார்ந்திருக்கிறோம். இவ்வளோ பெரிய விஷயமும் திருப்பலியில் நடக்குதுங்க, நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த மூன்று திருச்சபைகள். அது மட்டும் இல்லை, நம்முடைய நம்ம நமக்குள்ளே இருக்கிற மூன்று நிலைகளுக்கும் நமக்கு திருப்பலி தேவை. மனிதன் உடல், உள்ளம், ஆன்மாவால் ஆனவன். இந்த உடல் உள்ள ஆன்மா அத்தனைக்கும் ஆற்றலை வாழ்வையும் திருப்பலி கொடுக்குது. நீங்கள் உடலை நல்லா கவனிச்சுட்டு உங்கள் உள்ளத்தை கவனிக்காமல் விட்டால் மனநோயாளி ஆயிடுவீங்க. உள்ளத்தை நல்லா கவனிச்சுட்டு உடலை கவனிக்கிறேன்னா நோயாளி ஆயிடுவீங்க. உடலையும் உள்ளத்தையும் நல்லா கவனிச்சுட்டு ஆன்மாவை கவனிக்காட்ட பாவி ஆயிரும். நீங்கள் பாருங்களேன், திருப்பலிக்கே வராதவங்களை பாருங்கள், எங்கேயா குடிச்சிட்டு கிடப்பாங்க, பாவ வாழ்க்கை வாழ்வாங்க, ஊருக்குள்ளே தகராறு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாருக்கும் தலைவலியாக இருப்பாங்க. அதனால தான் இந்த உடல் உள்ளம் ஆன்மா எல்லாவற்றுக்கும் திருப்பலியில் இருக்கிற இயேசுவின் பிரசன்னம், இயேசுவின் வார்த்தை, இயேசுவின் உடலின் இரத்தம், இந்த மூன்றுக்கும் ஆற்றலையும் வாழ்வையும் கொடுக்கிறது. அப்படின்னா இந்த திருப்பலியில் அடிக்கடி கலந்துக்கலாமா, இல்லை தினமும் கலந்துக்கலாமா? இந்த கேள்வியை திருமதி மரிய சிம்மாட்ட கேட்டாங்க. மரிய சிம்மா உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்காகவே தன் வாழ்வையை அர்ப்பணித்தவர். அவங்களுக்காக ஜெபம், ஜெபமாலை, திருப்பலி, பாடுகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் பட்டு அந்த ஆன்மாக்களுடைய விடுதலைக்காக ஒப்பு கொடுத்து ஆயிரக்கணக்கான ஆன்மாக்களுக்கு அவர் விடுதலை கொடுத்தவர், ஆண்டவருடைய விடுதலை பெற்றுக் கொடுத்தவர்.
அப்போ கடவுள் அவருக்கு ஒரு அருளையும் கொடுத்தார். ஏன்னா இந்த இறந்து போன உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள் அவங்ககிட்ட அவரை வந்து பேசும், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும். இவர் அவங்ககிட்ட பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க. அதனால தான் மரிய சிம்மாட்ட கேட்குறாங்க, தினமும் திருப்பலிக்கு போகணுமா, உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ மரிய சிம்மா சொன்னாங்க, ஏன்ட்ட ஒரு முறை இறந்து போன தாயின் ஆன்மா வந்தது. அந்த ஆன்மா, நான் உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனைப்படுறேன், எனக்காக எழுபத்தஞ்சு திருப்பலிகள் தினமும் தின திருப்பலியாக ஒப்பு கொடுக்க சொல்லி என் பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அந்த ஆன்மா சொல்லிச்சு. மரிய சும்மா அந்த பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டாங்க. உங்கள் அம்மாவோட ஆன்மா உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனைப்படுதப்பா, நீங்கள் தினமும் திருப்பலி ஒப்பு கொடுத்து எழுபத்தஞ்சு திருப்பலி உங்கள் அம்மாவுக்காக ஒப்பு கொடுங்கன்னு சொன்னாங்க. உடனே இந்த பிள்ளைகள் என்ன சொன்னாங்க, நம்மளை மாதிரியே தான், எழுபத்தஞ்சு திருப்பலி தானே, இந்தாங்க ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, ஏன்னா வசதியான பிள்ளைகள், காசு இருக்குது, இந்தாங்க ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு திருப்பலி ஒப்பு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ மரியசுமா என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் அம்மா சொன்னது ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறா, அவளுக்காக எழுபத்தஞ்சு திருப்பலி வேணும். ரெண்டாவது என்ன தெரியுமா, ஏன் உங்கள் அம்மா உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறாங்க, தினமும் திருப்பலிக்கு போகிறது எவ்வளோ உன்னதமானதுன்னு உங்களுக்கு உங்கள் அம்மா சொல்லி கொடுக்காதனால இன்றைக்கி உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறாங்க. அது உங்கள் அம்மா தான் சொன்னாங்க. பிள்ளைகளுக்கு திருப்பலியையும் திருப்பலியினுடைய மகத்துவத்தையும் சொல்லி கொடுக்காதனால அந்த தாய் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறா. அதனால் நீங்கள் தினமும் திருப்பலியில் பங்கு பெற்று தான் உங்கள் அம்மாவுக்காக திருப்பலி கருத்து கொடுக்கணும். உடனே எல்லாரும் நம்மளை மாதிரி தான் அவங்களும் உடனே, அது எப்படி தினமும் காலையில் பூசைக்கு போக முடியும், அஞ்சரைக்கு எப்படி பூசைக்கு போக முடியும், நான் காலையில் எந்திரிக்கணும், வீட்டில் வேலை பார்க்கணும், சோறு பொங்கணும், பிள்ளைகளை அனுப்பணும், வீட்டில் அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் காலையில் எப்படி பூசைக்கு போக முடியும் சொன்னாங்க. அவங்களுக்குள்ளேயே பயங்கர வாக்குவாதம். உடனே மரியசுமா சொன்னாங்க, நீங்கள் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், உங்கள் அம்மா சொன்னதை நான் சொல்லிட்டேன், நீங்கள் வீட்டில் போய் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் போய் இதே வாக்குவாதம் தான் நடந்துச்சு. அதெல்லாம் போக முடியாது, தினமெல்லாம் போக முடியாது, நேரம் இல்லை ஆகணும். அப்போ கடைசியாக அவங்க எல்லாம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, நமக்கு நேரம் இல்லை, அந்த வேலை இந்த வேலை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நம்ம அம்மா அங்கே வேதனையில் இருக்கிறா, அங்கே நெருப்பின் வேதனையில் விவரிக்க முடியாத வேதனையில் அந்த அம்மா, அம்மாவோட வேதனை முக்கியமாக, நம்முடைய சௌகரியங்கள் வசதி வாய்ப்புகள் முக்கியமாக. அதனால் எல்லா பிள்ளைகளும் முடிவு பண்ணாங்க, நம்ம தினமும் திருப்பலிக்கு போவோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போனாங்க. எழுபத்தஞ்சு நாள் போனாங்க. யார் வந்து நேரம் இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ எழுபத்தஞ்சு நாளும் போனாங்க, திருப்பலி கருத்து கொடுத்தாங்க. எழுபத்தஞ்சு நாள் முடிஞ்ச பின்னாலும் தொடர்ந்து திருப்பலிக்கு போய்கிட்டே இருந்தாங்க. பாருங்க, இரண்டு அற்புதமான காரியங்கள் நடந்தது. ஒன்று என்ன, அவங்க அம்மாவோட ஆன்மா இளைப்பாறுதல் அடைந்தது. ரெண்டாவது என்ன, நாளைக்கு இவங்களுடைய பிள்ளைகள் இவங்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டாம், ஏன்னா தினமும் திருப்பலிக்கு போகிறாங்க, இவங்க இறந்தால் நிச்சயமாக ஆண்டவருடைய விண்ணகத்துக்கு போவாங்க.
அப்போ இதில் நமக்கு ரெண்டு காரியங்கள் நமக்கு தெரியுது. ஒன்று என்னென்னா, இறந்து போனவர்களுக்கு எத்தனை திருப்பலி தேவைப்படுகிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன செய்வோம், நம்மகிட்ட இருக்க பெரிய பழக்கம் என்ன, அவங்க இறந்து போன அன்னைக்கு திருப்பலி ஒப்பு கொடுப்போம். வருஷத்துக்கு ஒரு திருப்பலி ஒப்பு கொடுக்க வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவங்களுக்கு பிள்ளையாக இருப்பீங்க, இன்னொரு நாற்பது நாற்பது வருஷம் நீங்கள் உயிரோட இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஐம்பது வருஷம் இருப்பீங்க, ஐம்பது வருஷமாக ஐம்பது திருப்பலி ஒப்பு கொடுக்குறீங்க. உங்கள் அம்மாவுக்கு நூறு திருப்பலி தேவைப்பட்டால் அப்போ நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்கள் அம்மாவோட ஆன்மா இளைப்பாறுதல் அடையாது. அப்போ என்ன செய்யணும், இறந்து போனவங்களுக்காக எவ்வளவு அதிகமாக திருப்பலி ஒப்பு கொடுக்க முடியும். அவங்களுடைய இறந்த நாள், அவங்களுடைய பிறந்த நாள், அவங்களுடைய திருமண நாள், அவங்களுடைய பெயர் கொண்ட நாள், இல்லை அவங்க இறந்த கிழமை, இப்படி எப்பெல்லாம் அவங்க நினைவுகள் வருகிறதோ எவ்வளவு அதிகமான திருப்பலியை அவங்க ஒப்பு கொடுக்க முடியுமோ அவ்வளவு திருப்பலியை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு அது தேவைப்படுகிறது. இரண்டாவது என்ன விஷயம், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு திருப்பலியினுடைய உன்னதத்தை மகத்துவத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்கலனா உங்களுக்கும் உத்தரிக்கிற ஸ்தலம் தான் கிடைக்கும். இன்னொன்று கூட சேர்த்து சொல்லலாம், என்னன்னா, நாம் பொருளை மட்டும் பொருளாதாரத்தை மட்டும் நம்பி வாழ்பவர்கள் அல்ல. அப்படின்னா நம்ம கோயிலுக்கே வரமாட்டோம். பொருளாதாரமும் வேண்டும், அருளாதாரமும் வேண்டும். இந்த அருள் எங்கே கிடைக்குது? திருப்பலியில் கிடைக்குது. இப்போ வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, நாலு பேர் வேலைக்கு போகிறாங்கன்னு வைங்க, பொருளாதாரம் அந்த குடும்பத்தில் வளரும். இப்போ அப்பா வேலைக்கு போகிறாரு, ஒரு ஐநூறுரூவா வச்சு போடுவோமே, ஒரு வாரத்துக்கு மூவாயிரம் ரூபா கிடைக்கும். அம்மா வேலைக்கு போகிறாங்க, ஒரு ஐநூறுரூவா போடுவோம், அது ஒரு மூவாயிரம், ஆறாயிரம். மகன் வேலைக்கு போகிறான், அது ஒரு மூவாயிரம், ஒம்பதாயிரம். மக போகிறா மூவாயிரம், பன்னெண்டாயிரம். பாருங்கள், ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வேலைக்கு போனால் மூவாயிரம் தான், நாலு பேர் வேலைக்கு போனால் பன்னெண்டாயிரம். பொருளாதாரம் உயருது. அதே போல தான் குடும்பத்தில் யாருமே தினமும் திருப்பலிக்கு போகலைன்னா உங்களுக்கு அருளாதாரம் கிடைக்காது. அப்பா தினமும் திருப்பலிக்கு போனால் ஒரு வாரத்தில் ஏழு நாள் அப்படி பார்த்தா மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அவ்வளோ பெரிய அருள் கிடைக்கும். மனைவி போனால், பிள்ளைகள் ரெண்டு நாலு பேரும் திருப்பலிக்கு போங்களேன், எவ்வளோ அருளாதாரம் உயர்ந்து பாருங்கள். நம்ம பொருளாதாரமும் அருளாதாரமும் சேர்கிற போது அதை விட பெரிய ஆசீர்வாதம் குடும்பத்துக்கு ஒன்றும் இல்லை. அப்போது பெரும்பாலும் பாருங்கள், கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கோயிலுக்கு லேட்டாக வருவாங்க. பக்கத்து கிராமத்தில் இருக்கிறவங்களும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துடுவாங்க. கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பூஜைக்கு போக மாட்டாங்க. அதுவும் திருப்பலிக்கு போகிறவங்கள பாருங்களேன், தினமும் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீ அவங்கள பாருங்கள், மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் பனி அடித்தாலும் குளிர் அடித்தாலும் போகாமல் இருக்க மாட்டாங்க. டெய்லி போயிடுவாங்க. திருப்பலிக்கு போகிறதே கடவுளுடைய அருள் தாங்க, பெரிய அருள். இயேசு சொன்னார்ல, யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில், விண்ணகத்திலிருந்து ஈர்த்தால் ஒழிய நீங்கள் என்னிடம் வர முடியாது. நீங்கள் தினமும் திருப்பலிக்கு போகிறீங்கனாலே கடவுளுடைய அருள் உங்களோட உங்கள் குடும்பத்தோட இருக்குது.
அப்போது தினமும் திருப்பலிக்கு குடும்பமாய் கலந்து கொள்வது நம்முடைய குடும்பத்துக்கே மிகப்பெரிய ஆசீர்வாதம், மீட்பாய் விடுதலையாக இருக்கும். எத்தனையோ சாட்சிகளை நான் சொல்ல முடியும். தினமும் திருப்பலிக்கு போய் குடும்பத்து மேலே இருந்த சாபத்தை முழுமையாக முறியடித்தவங்க எனக்கு தெரியும். இன்றைக்கி உயிரோடு இருக்கிறாங்க. பிள்ளைகள் யாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடையாது, அவ்வளோ பெரிய சாபம். ஆனால் தினமும் திருப்பலி போய் அந்த சாப விலங்க செயினை முறியடித்து பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. தீராத நோய் தினமும் திருப்பலிக்கு போய் சுகமாயிருக்கு. இப்படி எல்லா உடல் உள்ள ஆன்மா எல்லாவற்றுக்குமான ஆற்றலை வாழ்வை திருப்பலி கொடுக்கிறது. அப்படின்னா நம்ம இறந்து போனதுக்கப்புறம் நம்ம திருப்பலி பார்க்க முடியாது, ஒப்பு பங்கேற்க முடியாது. அப்போ உயிரோடு இருக்கிற போது எவ்வளவு அதிகமான திருப்பலிகளை நாம் பங்கேற்கிறோமோ, ஒப்பு கொடுக்குறோமோ. ஏன்னா திருப்பலி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, பங்கேற்கும்போது இயேசுவோட மீட்பின் பணியிலே நாமும் ஒன்றிணைகிறோம். ஏன்னா திருப்பலி மீட்பு கொடுக்கறதுனா நம்ம பங்கேற்கும்போது நாமும் மீட்பில் துணையாக, துணை மீட்பராக நாம் ஒன்று சேர்கிறோம். அப்போ திருப்பலியில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், வீட்டு வேலை இருக்கும், காலையில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எல்லாம் இருக்கும். நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணுங்கள், ஆண்டவர்கிட்ட செவிங்க, மாதா மாட்டை ஒப்பு கொடுங்க, போயிருங்க. மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு வரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Welcome, Holy Spirit.